இந்த மரபணு திருத்திய நெல் பற்றி நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த மரபணு மரபணுனா என்னங்கிறதே முதல்ல நம்ம நிறைய பேத்துக்கு தெரியாது. உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் இருக்கு இல்லையா, உயிரினங்கள்ல எல்லாத்துடைய முக்கிய நோக்கம் தன்னுடைய சந்ததியை அப்படியே உருவாக்கி கொண்டு செல்வது. அதுதான் இயற்கை அவர்கள் கொடுத்திருக்கின்ற பொறுப்பு. ஒவ்வொரு உயிரினமும் தன்னுடைய சந்ததியை உருவாக்கி விட்டு செல்ல வேண்டும். அப்ப அந்த சந்ததியை அதே போல இருக்க வேண்டும். அப்ப உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் ஏறத்தாழ ஒரு நூற்றி இருபது கோடி உயிரினங்கள் இருக்க இருக்கலாம் என்று ஒரு கணக்கு. குருவிங்கிறது உயிரினம், காக்கைங்கிறது உயிரினம், அண்டங்காக்கைங்கிறது இன்னொரு உயிரினம். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான உயிரினமா எடுத்து வச்சுட்டா நூற்றி இருபது கோடி இருக்கலாம் என்று ஒரு கணக்கு. இந்த நூற்றி இருபது கோடி உயிரினங்களுக்கு உள்ளே இருக்கின்ற அந்த அந்தந்த உயிரினுக்கு உயிரினத்துக்கான தனித்தன்மையை காப்பாற்றி வருவது என்பது, அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு கொண்டு செல்வது என்பது அந்தந்த உயிர் உயிரினங்களுக்கு உள்ளே இருக்கின்ற மரபணுக்கள். அந்த மரபணுக்கள் அவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதுக்காக தான் அது இருக்கக்கூடிய இடத்த நம்ம சின்ன வயசுல கதைகள்ல படிச்ச மாதிரி ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி பாதாளத்துக்குள்ளார நிறைய பாம்பெல்லாம் இருக்கு, பாம்புக்கு நடுவுல எல்லாம் இருக்குன்னு கதை, பொக்கிஷம் இருக்குன்னு கதை படிச்சோம் இல்லையா? அது மாதிரி இயற்கை அந்த மரபணுக்குள்ளார எந்த விதமான சேதாரமோ எதுவும் மாற்றமா வந்துவிடக்கூடாது என்பதற்கு அவ்வளவு பாதுகாப்பா உள்ளுக்குள்ளார, செல்லுக்குள்ளார, உட்கருவுக்குள்ளார, அதுக்குள்ள இருக்க மைட்டோ குரோமோசோமுக்குள்ளார உள்ள வச்சிருக்கு. ஒரு குண்டூசி நுனியில ஒரு ஆயிரம் செல்கள் இருக்கும். அந்த ஆயிரம் செல்கள் இருக்கிற ஒரு செல்லுல அதுக்குள்ள ஒரு உட்கரு இருக்கும். நாம மஞ்சள் முட்டை உடைச்சோம்னா மஞ்சக்கரு இருக்கும் இல்லையா, அது மாதிரி அதுக்குள்ள ஒரு உட்கரு இருக்கும். அதுக்குள்ளார இலை இலையா குரோமோசோம்னு ஒண்ணு இருக்கும். அதுக்கு உள்ளதான் அந்த மரபணு தொகுப்பு இருக்கு. அவ்வளவு பாதுகாப்பா அதை வைக்கணும்னு வச்சிருக்கு. இன்னைக்கு நம்முடைய அறிவியல்ல தொழில்நுட்பங்கள் நிறைய இருக்கு. நான் அதை எதை வேணாலும் தொடுவேன் அப்படிங்கிறதுக்காக சாத்தியம் இருக்கு. அந்த டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதுக்காக உடனே அதுக்குள்ளே போய் விளையாட்டு விளையாடுறது இருக்கு இல்லையா, விளையாட்டு விளையாடுறது இயற்கையுடைய வேலையை நாம் எடுத்துக்கொள்வதாக அர்த்தமாகிவிடும். கடவுளுடைய வேலையை நான் சொல்லல, இயற்கை என்னென்ன வேலையை செஞ்சிருக்கோ செஞ்சுக்கிட்டு இருக்கோ அந்த வேலையை நாம் எடுத்துக்கதான் இருக்கும். அப்போ இன்னொன்னு கூட சொல்லலாம் உங்க புரியறதுக்காக. நம்ம தோட்டத்துல ஆடும் வளர்த்துவோம், செம்மறி ஆடும் வளர்த்துவோம். என்னைக்காவது ஆடும் செம்மறி ஆடும் சேர்ந்து இருக்கா? என்ன சேர்ந்து இருக்கா? எந்த விவசாயம் என்ன சேர்த்து கிடையாது. அது வேறொரு விஷயம். அவனுக்கு தெரியும் சேர்த்தா தப்புன்னு தெரியும், சேர்த்தா நடக்காதுன்னு தெரியும். இயற்கையாகவும் சேரல. கோழிங்க வாத்து என்ன சேர்ந்திருக்கா? சேரல, சேராது.
இயற்கை அப்படிதான் நம்ம வந்து வடிவமைச்சு வச்சிருக்கு, டிசைன் பண்ணி வச்சிருக்கு. இதை மீறி சில சமயங்கள்ல நம்ம வந்து மனுஷனுடைய அறிவு கொஞ்சம் அதிகமாகி போச்சுன்னா நம்ம கிறுக்குத்தனமும் அதிகமாயிடும். அந்த கிறுக்குத்தனம் செஞ்சு பார்த்தோம். குதிரையும் கழுதையும் சேர்த்து பார்த்தோம். குதிரையும் கழுதையும் சேர்த்து பார்த்த பிறகு அந்த ஒரு உயிரினம் வந்துச்சு. அதுக்கு பேர் கோவேறு கழுதை. ஆனா இயற்கை அங்கேயே முடிவு பண்ணிடுச்சு, டேய் முட்டா பையில பேசாம இருடா, இதுக்கு மேல நீ போகாத அப்படின்னு சொல்லிட்டு கோவேறு கழுதையை மரடா படைச்சிடுச்சு. கோவேறு கழுதையும் ஒரு கோவேறு கழுதை வராது, கோவேறு கழுதை மரடு. அந்த மரபணு தொகுப்புக்குள்ளார நீங்க மாற்றங்கள் செய்வதை எல்லாத்தையும் இயற்கை தடுத்து வைத்துக் கொண்டே இருக்கிறது. நாம மாற்றி செய்யணுங்கிறதுக்காக செஞ்சுட்டு இருக்கோம். இது அறிவியல். ஆக இந்த இந்த புரிதல் வேணுங்கிறதுக்காக சொல்றேன். எந்த ஒரு உயிரினத்தின் மரபணு தொகுப்பும் அது அப்படியாகவே தான் இருக்கணும். அதை மாற்றம் செய்வது நாம மாற்றம் செய்வதுலாம் சரி, இயற்கை நிறைய மாற்றம் செய்து கொண்டே இருக்கும். மியூட்டேஷன் நடந்துகிட்டே இருக்கும், சரிவு மாற்றம் நடந்துகிட்டே இருக்கும். அது தகுதியான உள்ள நிற்கும், தகுதி இல்லாத தானா அழிஞ்சு போயிடும். நாம் அதை செய்யக்கூடாது. நம்ம செய்வதற்குரிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. என்ன நடக்கும்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. தோழர் வெங்கட்ராமன் அவங்க பேசும்பொழுது சொன்னாங்க, அந்த மரபணு மாற்றம் செய்யும் பொழுதெல்லாம் வந்து அது ஒண்ணு மட்டும் நடக்கல, ஒரு இடத்துல மட்டும் நடக்கல அப்படின்ட்டு. நம்ம புரியுறதுக்காக, நம்ம சாதாரண மக்களுக்கு புரியுறதுக்காக சொல்றதுதான் இந்த கேரம் போர்டு விளையாடுறத பார்த்திருப்போம். கேரம் போர்டு விளையாட அந்த வெள்ளை எல்லாத்தையும் கருப்பு வெள்ளை வெள்ளை எல்லாத்தையும் வரிசை நடுவுல வட்டமா அடுக்கி வச்சுட்டு அந்த அடிக்கிற சைக்கிள் எடுத்து வச்சுட்டு முதல் அடி வேகம் அடிப்பார் பாருங்க. அந்த ரெண்டு மூலையில மூணு மூணு ஓட்டையிலும் போய் காய் விழுவணும் அப்படிங்கிறதுக்காக வேகம் அடிப்பார் இல்லையா? அடிக்கிறப்ப செதறும் பாருங்க. அப்படி செதறும் மரபணு மாற்ற மரபணு தொகுப்புக்குள்ளார நாம ஒரு மரபணு திணிக்கிறப்ப நடக்கிறது. நம்ம அந்த மரபணு தொகுப்புக்குள்ளார ஒரு மரபணு திணிக்கிறதுக்காக செய்யக்கூடிய வேலை என்பது அந்த மரபணு தொகுப்பு அப்படி செதைச்சு விடும், செதறி போக வைக்கும். ஆகவே அது என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்ன மாதிரியான நேற்று வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தது நடக்குமா, இனி இனிமே இருக்குமா, புதுசா ஏதாவது வந்திருக்குமா, அதனால யாரும் சோதிக்கிறதே கிடையாது. அதெல்லாம் சோதிச்சு பார்த்த பிறகு சொல்லணும். நான் உள்ள திணிச்சேன் இல்லையா, திணிச்சது மட்டும் ஒழுங்கா இருக்கா, வேலை செய்தா இல்லையா மட்டும்தான் சோதிக்கிறாங்களே ஒழிய திணிச்சுதான் அந்த மற்ற விளைவுகளை என்ன என்னென்னவா இருக்குன்னு அவன் சோதிக்கிறதே கிடையாது. இந்திய விஞ்ஞானி புஷ்பா பார்கவா, உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி, அவரு தான் அந்த ஜெனடிக் இன்ஜினியரிங்கிற வார்த்தையை அவர் தான் உலகத்துல முதல் முதல்ல உருவாக்கி கொடுத்தவர். அவர் தொடர்ந்து பேசுவார். நம்ம பிடி கத்திரிக்கா போராட்ட சமயத்தை நம்ம கூடவே இருந்தவர். உச்ச நீதிமன்றம் அவரை வந்து மரபணு அங்கீ மாற்ற அங்கீகார குழுக்குள்ளார தன்னுடைய பிரதிநிதியா நியமிச்சது. உச்ச நீதிமன்றத்தோட குழுக்கள் அதை நியமிச்சது. அவர் தொடர்ந்து பேச சொல்வார், இந்த சோதிக்கிறப்ப இந்த சோதனை செய்யணுயா, இதெல்லாம் அதிகம் செய்யறதுக்கு ஒரு நாலு கோடி ரூபாயில ஒரு லேப் வச்சா போதும், இதை நீங்க அரசாங்கமே செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார். அவங்க அரசாங்கமா செய்யல, அதெல்லாம் இருக்கட்டும்.
இதெல்லாம் ஏன் நடக்குது இப்போ? இதெல்லாம் மரபணு மாற்றம் செஞ்சா இதெல்லாம் பாதிப்பு வருமா வராதாங்கிறது இந்த அரச்சலூருக்கு பக்கத்துல இருக்கிற தலவுமலைங்கிற ஒரு சின்ன குக்கிராமத்தில் இருக்கிற ஒரு கொஞ்சமா படிச்சிருக்க செல்வத்துக்கு தெரியும் பொழுது, இங்க உட்கார்ந்து இருக்க நிறைய கிராமத்திலிருந்து தமிழ்நாட்டின் வெவ்வேறு மூலை இருக்கிற குக்கிராமங்கள் வந்திருக்க விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்கும் பொழுது, மிக நிறைய படித்த விஞ்ஞானிகளுக்கு, நிறைய அந்த துறையிலே புலமை பெற்றிருக்கின்ற விஞ்ஞானிகளுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு கேட்டா தெரியும், மிக நன்றாக தெரியும், துல்லியமாக தெரியும். தெரிஞ்ச பிறகு ஏன் நடக்கிறது? அதுதான் கேள்வி. இப்போ ஒரு நாலஞ்சு சம்பவம் இந்த ஏன் நடக்கிறது, என்ன நடந்த நாலு விளைவுகள் என்னெல்லாம்ங்கிறது ஒரு நாலஞ்சு சம்பவங்களை அதை முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல நியூயார்க்ல ஒரு கருத்தரங்கம். அங்க ஆண்டர்சன் அப்படிங்கிற ஒரு பெரிய வணிக நிறுவனங்களுக்கு ஆலோசனைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஆண்டர்சன் கன்சல்டன்சி ஃபர்ம். அந்த நிறுவனத்துக்கிட்ட மான்சாண்டோ நிறுவனத்தோடைய உயர் அதிகாரி வைஸ் பிரசிடென்ட் போய் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. பேசும்பொழுது இதை சொன்னது வந்து ஆண்டர்சன் நிறுவனத்தோட உயர் அதிகாரி சொல்றாரு, எங்ககிட்ட வந்தாங்க, அந்த வைஸ் பிரசிடென்ட் வந்தாங்க, ரிசர்ச் வைஸ் பிரசிடென்ட் வந்தாங்க, எங்ககிட்ட வந்துட்டு கேட்டாங்க என்ன வேணும்னு கேட்டோம். அடுத்த இருபது வருஷத்துல உலகத்திற்கின்ற விதைகள் அத்தனையும் எங்களுக்கு சொந்தமான விதைகளாக இருக்க வேண்டும், எங்களுடைய சொத்தாக இருக்க வேண்டும், எங்களுக்கு சொந்தமான விதைகளாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய இலக்கை சொன்னார்கள். அப்போ சொந்தமான விதையா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தானே விதை வச்சிருக்கோம்ல, அது நமக்கு சொந்தமான விதை தானே. ஆமா, இது நமக்கு சொந்தமான விதை. ஆனா மான்சாண்டோ கேட்ட சொந்தங்கிறது வேற. அந்த விதை அவனை தோத்து வேற யாரும் வச்சிருக்க கூடாதுங்கிறத, தன்னை தோத்து வேற யாரும் வச்சிருக்க கூடாது, எல்லாரும் தங்கிட்டே தான் விதையை வாங்கணும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தரும் தன்கிட்ட மட்டும்தான் விதையை வாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஓனர்ஷிப், வேற யாருக்கும் அந்த விதையை வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதாக இப்படி கேட்டாங்க அப்படின்னா, அப்போ அடுத்த இருபது ஆண்டுகள் இப்படி இருக்கணும்னு நான் அவங்க கேட்டாங்க. அதுக்காக நாங்க பேக் ஒர்க் பண்ணி கொடுத்தோம். அடுத்த ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னவாக இருக்கணும், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி என்ன இருக்கணும், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தஞ்சு என்ன என்ன வேலை நடந்துட்டு இருக்கணும், தொண்ணூறுல என்ன வேலை நடக்கணும், எண்பத்தி எட்டுல என்ன நடக்கணும், எண்பத்தஞ்சுல என்ன நடக்கணும் அப்படின்னு இங்கிருந்து போட்டு பேக் ஒர்க் பண்ணி ஒரு புரோகிராம் போட்டு கொடுத்தோம். அதுல முக்கியமான புரோகிராம் என்னன்னா விதைகளை காப்புரிமை பெறுவது, பேட்டன் பண்றது. விதைகளை காப்புரிமை பெற்றால் மட்டும்தான் நீ விதைகளை சொந்தம் கொண்டாட முடியும். இந்தியாவில் இருக்கின்ற பருத்தி விவசாயத்தில் தொண்ணூத்தி எட்டு சதவீதமான பருத்தி பிடி பருத்தியாக இருக்கிறது. பிடி பருத்தி என்றால் மான்சாண்டோட பருத்தி. மான்சாண்டோட லைசன்ஸ் வாங்கி நம்ம ராசி சீட்ஸ் மற்ற எல்லா எல்லா விதை கம்பெனிகளும் அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதையை பருத்தி விதையை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கார்கள். அப்போ ஒட்டுமொத்த இந்திய பருத்தி விவசாயம் என்பது மான்சாண்டோவின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது.
பஞ்சு வணிகம் அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. இந்திய துணி ஆடைகள் நெய்தல் தொழில் முழுவதும் இன்று அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக அர்த்தம். அதான் ஜெயராம் ரமேஷ் சொன்னாரு, இது தப்பு, cotton sovereignty on cotton, we have lost sovereignty of cotton அப்படின்னு சொன்னாரு. பருத்தி மீது இருக்கின்ற இறையாண்மையை நாம் இழந்து விட்டோம் அப்படின்னு சொன்னார். பருத்தி இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அவர் விதையை கொடுப்பதற்கு ஒரு பருவத்துக்கு நிறுத்தி வைத்தால் இந்தியா முழுவதும் என்ன நடக்கும்னு நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும். போ விவசாயம், பருத்தி விவசாயம் கிடையாது, பருத்தி விவசாயம் பண்ண முடியாது, மாற்று விதை மட்டும் கிடையாது, மாற்று விதை கிடையாது. அப்போ அந்த விவசாயம் நின்று போனால் இறுதி வரை அந்த தொழிற்சாலைகள் இருக்கு பாருங்க, துணி தொழிற்சாலைகள், அது முழுவதும் அடிபட்டு போகும். மிகப்பெரிய பொருளாதார சீர்குலைவு தான் நடக்கும். அந்த அளவுக்கு நடக்கும். ஒரு விதையை அந்த நிறுவனம் தன் கையில் வைத்திருக்கின்ற பொழுது எல்லா விதையும் அவர் கையில் வைத்திருந்தா என்ன ஆகும் என்று பார்க்க வேண்டும். அப்ப அவருடைய இலக்கு என்பது விதைகளை சொந்தம் கொண்டாட வேண்டும் என்பதை ஒழிய இதனால் விவசாயிகளுக்கு நல்லது நடக்கும் என்பதெல்லாம் கிடையாது. பிடி பருத்தியை பத்தி பேசும்போது இன்னொருத்தர் சொல்லணும். பிடி பருத்தி போட்டதால் நிறைய விளையுது, நிறைய விளையுது, நிறைய விளையுது. இன்று வரை இந்தியாவில் இந்த விளம்பரம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த அறிவியல் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறனால எனக்கு முன்னாடி கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. அந்த சந்தேகத்தை வேற சில இடங்களை கேட்டு விஞ்ஞானிகிட்ட கேட்டு அதை சரிப்படுத்திக்கிட்டேன். நீங்க மாற்றி வச்சது ஒரு புழுவை கொள்ளுவதற்கான மரபணுவை தானே, ஒரு புழுவை கொள்ளுவதற்கான மரபணுவை தான் நீங்க உள்ள மாத்தி வச்சீங்க. இதனால எப்படி விளைச்சல் அதிகமாகும்? சாதாரண கேள்வி தானே. கையில இருக்க புண்ணுக்கு தான் மருந்து போட்டீங்க, கால் எப்படியா வேகமா வேலை செய்யணும்னு சொல்றீங்க? கேள்வி எப்படிதான் வரணும். இந்த கேள்வி தொடர்ந்து நான் எல்லாத்தையும் கேட்டிருந்தேன். நல்ல வேலையாக இந்த மான்சாண்டோ கம்பெனிக்காரன் என்னை தூக்கிட்டு போனாங்க. ஏன் வாயா, நீ என் ஊர்ல இருக்க நான் வச்சிருக்க நான் ஆராய்ச்சி கூடத்தை எல்லாத்தையும் பாரு, என் ஆராய்ச்சி கூடத்தை எவ்வளவு அதிநவீனமா செஞ்சுட்டு இருக்கிறோம், எவ்வளவு துல்லியமா செஞ்சுட்டு இருக்கிறோம், இதெல்லாம் நீ பார்த்தீங்கன்னாதான் தெரியும். நீ வந்து வீட்டுக்கு கத்திரிக்காய் வேண்டாம் வேண்டாம் சத்தம் போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி நான் கூட்டு போனேன். இங்கிருந்து இந்தியாவிலிருந்து கூட்டு போனேன். இருபது பேர்த்த நானும் ஒருத்தன், நானும் இன்னொருத்தன் மட்டும்தான் விவசாயி. மத்த மத்த அத்தனை பேரும் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசாங்கத்தை வேலை செய்யக்கூடிய, வேளாண் துறையில் வேலை செய்யக்கூடிய டைரக்டர் லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரி, இவங்க எல்லாத்தையும் கூட்டு போனாங்க. ரெண்டு பேரும் தான் விவசாயிகள். அங்கே சந்திச்ச அந்த விஞ்ஞான கூடத்துல அவருடைய விஞ்ஞான மையத்தில் இருக்க ஆய்வு கூடத்தில் இருக்க சந்திச்ச ஒவ்வொரு விஞ்ஞானிகிட்டையும் திரும்ப திரும்ப கேட்டேன், வேணுமே கேட்டேன். ஏன்னா கூட இருக்க பதினெட்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய விலையை நிறைய விலைன்னு ஒரு மயக்கம் இருக்கு. அந்த மயக்கத்துல இவங்க போய் கடைசியில வந்து ஏதாவது ஒத்துட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்க புரியுங்க. அந்த விஞ்ஞானி தொடர்ந்து கேட்டே இருந்தேன். எங்க ஊர்ல இந்த பிடி பருத்தி பிடி ஜீன் வச்சதுனால நிறைய விளையும்னு சொல்றாங்களே, பிடி ஜீன் வச்சா நிறைய விளையுமான்னு கேட்டுட்டே இருந்தேன். ஆறு கூட்டத்தை போய் ஆறு விஞ்ஞானிக்கு அதை கேட்டு இருந்தோம்.
அவன் தெளிவாக சொல்லுவான், இல்லைங்க பிடிஜினால நிறைய விளையவே விளையாது, யார் சொன்னாங்க விளையும்ட்டு அப்படிங்கிறவன். இல்ல எங்க ஊர்ல எங்க மந்திரி தான் சொல்றாங்க, எங்க ஊர்ல விஞ்ஞானி அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் தப்பு சொல்றாங்க, ஏமாத்துறாங்கன்னா, அவங்க எல்லாம் ஏமாத்துறாங்கன்னு அந்த விஞ்ஞானி சொன்னோம். இந்த ஏமாற்றம் இருக்கு இல்லையா, அதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நிறைய விளைஞ்சுதான் நிறைய விளைஞ்சு, அது காரணம் வேற. மரபணு மாற்றத்தினால நிறைய விளையல, மரபணு மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் இதே விளைச்சல் வந்திருக்கும். மரபணு மாற்றம் இல்லாமல் கொடுத்ததால நிறைய விளைச்சல் வந்திருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் ஹைபிரிட்டுக்குள்ள கொண்டாந்துட்டாங்க. வீரிய வித்துக்குள்ள கொண்டாந்ததுனால ஹைபிரிடைசேஷன் பண்ணதுனால நிறைய விளைஞ்சதுடைய மரபு பிடி பருத்தி வருவதற்கு முன்பு வரை அறுபத்தஞ்சு சதவீதமான பருத்தி நம்ம நாட்டு ரக பருத்தி, முப்பத்தஞ்சு சதவீதம் தான் ஹைபிரிட் இருந்தது. ஆனா பிடி பருத்தி வந்த முதல் ஆறு வருடங்கள் என்ன பண்ணாங்க, இந்த மரபு பருத்தி மாதிரியே கொண்டாந்து கொடுத்தாங்க, ஹைபிரிட் கொடுக்கல, விளைச்சல் அதிகமாகல. டேட்டா சொல்லுது, இது நான் சொல்லக்கூடிய டேட்டா இல்ல, இங்க பருத்தி ஆராய்ச்சி கழகம் சொல்லக்கூடிய டேட்டா, கிராந்தி சொன்ன கேட்ட டேட்டா அது. முதல் ஆறு வருடங்கள் விளைச்சல் அதிகமாகல. அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க, இப்படியே போனா ஒன்னும் ஆகாது அப்படின்னு அந்த வீரிய வித்துக்குள்ள போய் சேர்ந்தாங்க. தனியார் நிறுவனங்கள் எல்லாம் கொடுத்து வச்சுட்டு ஹைபிரிடுக்குள்ள கொண்டாந்து கொடுத்தாங்க. ஹைபிரிடுனால ஹைபிரிடு விகர் அப்படிங்கிற தன்மையின் காரணமாக நிறைய விளைஞ்சது. ஆக இவங்க எல்லா விஞ்ஞானத்தையும் நம்ம அரசியல்வாதிகள்ட்டையும் எம்எல்ஏ கிட்டையும் ஐஏஎஸ் கிட்டையும் சயின்ஸ் தெரியாது, இந்த சயின்ஸ் தெரியாதுல்ல, அவங்க எல்லாத்துட்டையும் பிடி பார்த்த பாருங்க நிறைய வந்துச்சு, பிடிஜி பாத்தி வச்சோம் நிறைய வந்துச்சு நிறைய வந்துச்சு, ஒரு மயக்கத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. அதுதான் நடந்துச்சு. இப்படி ஏமாற்றம் செய்வது இல்லையா, ஏமாற்றுவதற்கு இல்லையா, ஏமாற்றுவதுதான் இந்த மரபணு தொழில்நுட்பத்தின் மிக முக்கியமான பணியாக இருக்கிறது. பிடி பருத்தி வந்த கதை நமக்கு தெரியும். பிடி பருத்திக்கு அனுமதி கிடைச்ச கதை தெரியணும். பிடி பருத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் அனுமதிக்கப்படுகிறது. ஆனா ரெண்டாயிரத்துல உச்ச நீதிமன்றம் உத்தரவு போடுது, குஜராத்தில் இருக்கின்ற அந்த ஒன்னரை லட்சம் ஏக்கர் இருக்கின்ற மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பருத்தியை பிடுங்கி எரிக்க வேண்டும் உத்தரவு போட்டுச்சு. அனுமதி கொடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டுல. ஆனா அதுக்கு முன்னாடி லட்சக்கணக்கான ஏக்கர்ல பிடி பருத்தி இந்தியாவில விளைவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த விளைச்ச அந்த விதையை கொடுத்தது நவபாரத் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த மான்சாண்டோ மத்ததுக்கான சண்டை போடுறான் இல்லையா, அவன் நவபாரத்தில் இருந்த விதையில் இருந்த மரபணு மான்சாண்டோட மரபணு ஏன் மரபணு உங்கள்கிட்ட எப்படியா வந்துச்சுன்னு கேள்வி கேட்டுக்கணும் இல்லையா, கேள்வி கேட்கல. அவங்களுடைய பழக்கம் என்னன்னா திருட்டுத்தனமாக பரவலாக்கிட்ட வேண்டியது. இப்போ பிடி பருத்தி கத்திரிக்காய் பரவலாகிட்டு இருக்கு, வங்கதேசத்துக்கு வந்துட்டு இருக்குது, பாகிஸ்தான் வந்துட்டு இருக்குது. அத போராட்டமாக ஒரு விவசாய சங்கம் எடுத்து நான் பிடி கத்திரிக்காய் நடவு செய்வேன்னு சொல்லிட்டு நடவு செய்தான். நாம சொன்னோம், அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
எடுக்காது. இதெல்லாம் ஏன் எடுக்காதுன்னா, அந்த நிறுவனங்கள் அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற அதிக தாக்கம் இருக்கு இல்லையா, ஆதிக்கம், அவ்வளவு பெரிய ஆதிக்கம். ஆகையால் தான் அந்த தினமணியில் எழுத கட்டுரையில ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எழுதின கட்டுரையில எழுதியிருந்தோம், மரபணு மாற்று பயிர்கள் ஜனநாயகத்தை என்ன செய்யும் அப்படின்னு எழுதியிருந்தோம். மரபணு மாற்று பயிர்களை நாம வந்து விவசாயத்தோட சம்பந்தப்படுத்தி பார்க்கிறோம், அல்லது நம்ம ஆரோக்கியத்தோட சம்பந்தப்படுத்தி பார்க்கிறோம். இல்ல, மரபணு மாற்று பயிர்களையும் அந்த தொழில்நுட்பத்தையும் அரசியலோடு சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டும், ஜனநாயகத்தோடு சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டும். அதான் அந்த கட்டுரை அதை எழுதியிருந்தது. தங்களுக்கு சாதகமான முடிவுகள் வர வேண்டும் என்பதற்காக யாரை அங்கு அமர்த்தினால் நடக்குமோ அவர்களை அமர்த்துவார்கள், யாரை நீக்க வேண்டுமோ அவர்களை நீக்குவார்கள். இது எல்லாமே நடக்கும். அந்த மரபணு மாற்று பயிருடைய அதிகாரம் செல்வாக்கு எந்த அளவுக்கு பெரியது அப்படின்னா, அமெரிக்கால வரக்கூடிய மிக பிரபலமான செய்தித்தாள் நியூயார்க் டைம்ஸ். அந்த நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு தடவை எழுதியிருந்தான், The past three American presidents were in the hip pocket of Monsanto biotech companies அப்படின்னு சொன்னான். அமெரிக்காவின் கடைசி மூன்று ஜனாதிபதிகளும் குடியரசுத் தலைவர்களும் மான்சாண்டோவின் தலைமையில் இருக்கின்ற மரபணு மாற்று தொழில்நுட்பத்தை உருவாக்கக்கூடிய விதை கம்பெனிகளின் பேண்ட் பாக்கெட்டில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னான். இன்னும் நம்ம இந்தியாவிலேயே நடந்துச்சு. மர பீட்டி பருத்திக்கு விலை அதிகமா வச்சுட்டு நஷ்ட விலையெல்லாம் நஷ்டீடு கொடுக்கணும்னு ஒரு கிளாஸ் வந்து சந்திரபாபு நாயுடு கொண்டு வந்தார். அதை மான்சாண்டோ ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லுச்சு. கூடுதலா இது சந்திரபாபு நாயுடு சொன்ன, விதையெல்லாம் விலை விதையெல்லாம் அதிகமாக இருக்கு, நீ விலையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டார். மான்சாண்டோ விதை கம்பெனியா ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னான். நீ இந்த ரெண்டையும் ஒத்துக்கலைன்னா உன் விதையை நான் வந்து கருப்பு பட்டியல போட்டு வச்சிருவேன், நீ இந்தியா இதுல விற்க கூடாது, ஆந்திரா விற்க கூடாது, பிளாக் லிஸ்ட் பண்ணார். பிளாக் லிஸ்ட் பண்ண ரெண்டாவது மாசம் இந்தியாவுக்கு பில் கிளின்டன் வந்தார். யார் வந்தாரு? பில் கிளின்டன் வந்தார். பில் கிளின்டன் நேரா டெல்லியில் இறங்கல, ஹைதராபாத்ல இறங்கினார். ஹைதராபாத்ல இறங்கி அங்க முதலமைச்சரோட பேசினார். அவர் போய் ஒரு வாரத்துல வந்து அந்த பிளாக் லிஸ்டுக்கு நீக்கியாச்சு. பில் கிளின்டன் கேட்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நியூயார்க் டைம்ஸ் சொல்லுச்சு, பில் கிளின்டன் அந்த அவங்களோட பேண்ட் பாக்கெட்ல இருக்காருன்னு சொல்லுச்சு. பில் கிளின்டன் மான்சாண்டோ கம்பெனியோட பேண்ட் பாக்கெட்ல இருக்காருன்னு சொல்லுச்சு. இதே மாதிரி இந்தியாவுக்குள்ள இருக்கிற நிறைய சம்பவங்கள்லாம் சொல்லலாம். அத சொன்ன உடனே தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்துரும் என் மேல. அவ்வளவு நிறைய இருக்கு. இங்க இங்கேயும் இதே மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. கடைசி என்எஸ்ஏ வந்துரும். ஆக இந்த மரபணு மாற்று பயிர்கள் என்பது விதையின் ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நலனுக்காக வரல, நுகர்வோட நலனுக்காக வரல. இது விஞ்ஞானிகளுக்கு நன்றாக நன்றாக தெரியும். ஒரு விஞ்ஞானியோட கதையை சொன்னா உங்களுக்கு தெரியும். அந்த விஞ்ஞானிகள் நேர்மையான விஞ்ஞானிகளுக்கு என்ன வேணாலும் நடக்கும், அதை மறைச்சு அந்த நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருந்தா என்ன வேணாலும் நடக்குங்கிறதுக்காக ஒரு விஞ்ஞானியோட சம்பவத்தை சொல்லலாம். அவர் பேர் ஆல்பர்ட் புஸ்டாய்.
இங்கிலாந்துல வேலை பார்த்த, ஸ்காட்லாந்துல இருந்த ஒரு விஞ்ஞானத்தை ஆய்வு மையத்துல வேலை பார்த்தவர். மரபணு மாற்றம் உருளைக்கிழங்கு உருவாக்கணும் அவருமே வேலை செய்வார். ஆனா அவர் என்ன, மக்கள் மீது அக்கறை கொண்டவராக இருக்கும், இதனால புழுக்கள் ஏபிட்ஸ் அசுவினி எல்லாம் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லெசித்தின் அப்படிங்கிறதுக்கான ஒரு புரதத்தை உருவாக்கக்கூடிய மரபணு உள்ள எடுத்து வச்சு ஆராய்ச்சி செய்யறார். அதே சமயத்துல அந்த ஸ்காட்லாந்து அரசாங்கத்துடைய அமைச்சர் நிறைய ஃபைல் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து இந்த மாதிரி மரபணு மாற்று பயிர்கள் உருவாக்கக்கூடிய கம்பெனிகள், மக்காச்சோளத்தையும் சோயா மச்சும் உருவாக்குற கம்பெனிகள் அனுமதி கேட்டு எங்கிட்ட கடிதங்கள் அனுப்பியிருக்காங்க. அவங்க ஆய்வு செஞ்ச சோதனை செய்த விவரங்களை அனுப்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டில கட்ட அனுப்பிச்சிருக்காங்க. ஆர்த்தோ புஸ்தாயும் அவர் துணைவர் சூசனும் சேர்ந்து நிறைய ஆராய்ச்சி அதை வேகமா படிக்க, ரெண்டரை மணி நேரத்தை சொல்லணும்னு சொன்னா வே வேகமா படிச்சுட்டு உடனே மந்திரி கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த ஆய்வுகள் வந்து ரொம்ப மேலோட்டமா செய்யப்பட்டிருக்கு, ஆழமா செய்யப்படலை, முழுமையா செய்யப்படலை. ஆகையால் இதெல்லாம் முழுமையா செய்த பிறகு நாங்க அனுமதி கொடுக்கலாங்க, அனுமதி பத்தி யோசிக்கலாம்னு சொன்ன உடனே அந்த மந்திரி சொன்னாரு, இல்ல இல்ல இது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் அனுமதி எல்லாம் கொடுத்தாச்சு, கொடுத்த பிறகு எதுக்கு எங்கிட்ட அனுமதி கேட்கறீங்க? இல்ல இந்த ஜேம்ஸ்ங்கிற டைரக்டர் வந்து முன்னாடி சொல்லிட்டாரு, அதை கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு. அப்புறம் ஜேம்ஸ் கிட்ட கூப்பிட்டு அவர் பேசுறாரு. ஜேம்ஸ் ஏன் அதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா, நாம நாம நம்ம இன்ஸ்டியூட் தானே இதுக்கு வந்து மரபணு மாற்று பயிர்கள் இந்த உணவுப் பொருட்கள்லாம் சோதிப்பதற்காக, நல்லதா கெட்டதான்னு சோதிப்பதற்காக என்னென்ன வகையான சோதனை செய்து ஆராய்ச்சி நம்ம இறங்கி இருக்கோம்ல, நமக்கு அதுக்காக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க, நீங்க ஏன் முந்தி முந்திக்கிட்டு சொன்னீங்க அப்படின்னா, இல்ல அது இருக்கட்டும் போ, அது கிடக்கட்டும், நம்ம இந்த ஆராய்ச்சி வேகமா செய்யலாம்னு சொல்லியிருந்தார். இவர் அந்த மரபணு மாற்று உருளைக்கிழங்கு உருவாக்குனார் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு அவரு எலிகளுக்கு கொடுத்து சோதிக்கிறார். சோதிக்கும் பொழுது அவர் எதிர்பார்த்ததை விட எதிர்பார்த்ததுக்கு மாறாத சோதனை எலிகள் பல்வேறு வகையான பாதிப்புகள் வருது. பாதிப்புகள் வர பார்த்த உடனே மறுபடியும் சோதிக்கிறார். இதனாலதான் அவர் தான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்டதால வந்ததா, அந்த லெக்டின்கிற புரதத்தால வருதா, அப்புறம் சோதிக்கணும் இல்லையா. ஆகையால அந்த லெக்டினை தனியா கொடுக்கிறாரு, லெக்டினை உருளைக்கிழங்கு பிசைஞ்சு எடுத்து கொடுக்கிறாரு. அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உருளைக்கிழங்குகள் எந்த அளவுக்கு அந்த லெசிட்டின் இருக்குமோ லெக்டின் இருக்குமோ அதே அளவு மட்டுமே அளந்து கொடுக்கிறார். இது தொடர்ந்து வெவ்வேறு டோசேஜ்ல கொடுக்கிறார், வெவ்வேறு காலகட்டத்துல கொடுத்துட்டே இருக்காரு, வெவ்வேறு கால இடைவெளியில கொடுத்துட்டே இருக்காரு. கொடுத்த பிறகு அவர் பாக்குறாரு, அந்த வெறும் லெக்டின் மட்டும் கொடுத்ததுலயும் புண்ணுக்கெல்லாம் புண்ணெல்லாம் வரல, எந்த பிரச்சனையும் இல்லை, அது ஆரோக்கியமா இருக்கு. அந்த லெக்டினையும் உருளைக்கிழங்கு சாதா உருளைக்கிழங்கு கலந்து கொடுத்தது பாருங்க, அதுலயும் எந்த வகையான பாதிப்புகள்லாம் வரல. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட மட்டுமே வந்தது. அப்பதான் அவர் முடிவுக்கு வராரு, மரபணு மாற்றம் செய்யப்பட்டதற்கு அந்த லெக்டினால பிரச்சனை கிடையாது, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ப்ராசஸ், அந்த செய்த முறையினால எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, ஆகிய அந்த பாதிப்பு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க அத்தனை பேர் இந்த உலக தொழில்நுட்பம் அத்தனை பேர் என்ன செய்றாங்க, மரபணு மாற்றம் செய்ததால செஞ்ச இந்த தொழில்நுட்பத்தால இந்த பிடினால எங்களுக்கு பாதிப்பே கிடையாதுன்னு சொல்றாங்க. பிரச்சனை அதல்ல, இதனால பிரச்சனையா இல்லையா இல்ல, இந்த ஒட்டுமொத்த ப்ராசஸே சரியா தப்பாங்க இருக்கிற இடம் இருக்குல்ல அறிவியல் பொதுவா அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கோம். ஆகவே அந்த ஆர்தர் புஸ்டாய் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வெளியே சொல்லிடுறாரு, இப்படியெல்லாம் இருக்க அனுமதி கூடாது அப்படின்னு. அனுமதி கூடாதுன்னு சொன்ன உடனேயே இங்கிலாந்து பிரதம மந்திரி டோனி பிளேயர் கடுமையா இவர் மேல கோவிச்சுக்கிறார். ஏன்னா டோனி பிளேயருக்கு, இங்கிலாந்து பிரதமருக்கு இந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு அனுமதிக்கும் ஆசைப்பட்டு இருக்காரு. ஆனா இதுல மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு பாதிப்பு உருவாக்கும் சொன்னதுனால அவர் ஆசையில மண் விழுந்து போச்சு. கடுமையா கோவிச்சுக்கிறாரு. அந்த இன்ஸ்டிடியூட்ல இருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். அவர் எந்த பத்திரிகையாளரும் பேசக்கூடாதுன்னு உத்தரவு போடப்படுகிறது. அதுக்கு மேல் என்ன பண்ணலாம், அவர் வேலை செய்த ஆய்வு நிறுவனத்துக்கு உள்ளே நுழையக்கூடாதுன்னு உத்தரவு போடப்படுகிறது. அந்த ஆய்வு நிறுவனத்தில் இவர் சேகரித்து வச்சிருந்திருக்க அந்த தரவு புள்ளி விவரங்கள்லாம் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் இருக்கிற கம்ப்யூட்டர் அவர் பயன்படுத்தக்கூடாத உத்தரவா வருது. கடைசியில அந்த பிரச்சனை இங்கிலாந்து நாடாளுமன்றத்துக்கு போகுது. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் விவாதம் வரும்பொழுது நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைக்கிறாரு, நான் வெறுங்கையை வச்சுட்டு எப்படியா பேசுவேன், எல்லா விவரம் கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கு, கம்ப்யூட்டருக்கு எனக்கு எடுத்து கொடுக்க சொல்லுன்னு சொன்னாரு. கம்ப்யூ அப்புறம் நாடாளுமன்றம் அதுக்கு அனுமதி கொடுத்த பிறகு அதை எடுத்து வச்சு பேசுறாரு. பேசின பிறகு ஒட்டுமொத்த இங்கிலாந்துக்கும் விவரம் முழுசா தெரிய ஆரம்பிக்குது. இப்படிதான் எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டே இருக்கு. நீங்கள் நான் இந்த விஞ்ஞானம் நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டே இருக்கிறோம். பசுமை புரட்சி நாம கேட்டோமா? பசுமை புரட்சி நாமளா கேட்டோம்? கேட்கலையே. உப்பு வரதை நாம கேட்டோமா? பூச்சிக்கொல்லியை நாம கேட்டோமா? எதையும் நாம கேட்கல. இதெல்லாம் செஞ்சா நீங்க நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவன் நல்லா இருப்பான் நல்லா இருப்பான். நாம நம்ம ஆளுங்களாச்சு, நம்ம விஞ்ஞானிகளாச்சு, இவங்க நமக்கு துரோகம் செய்து விடுவாங்க, நாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே இவங்க செய்வாங்க அப்படின்ட்டு நாம சொன்னதெல்லாம் நம்பணும். நம்பி இன்னைக்கு என்ன இருக்குன்னா ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் பூச்சிக்கொல்லியை சாப்பிட வச்சு அவங்களுக்குள்ள வந்து பூச்சிக்கொல்லி அதிகமா இருக்கிறதா வச்சிருக்கிறோம். இதை நான் சொல்லலைங்க. இன்னைக்கு இந்தியா பெருசா கொண்டாடிட்டு இருக்கு இல்லையா, பசுமை புரட்சியின் தந்தை, இந்தியாவோட பசியை நோக்கி நீக்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. அந்த எம் எஸ் சுவாமிநாதன் பத்தி சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல பசுமை புரட்சியை கொண்டு வந்து உள்ள கொண்டு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வாரணாசியில சயின்ஸ் காங்கிரஸ்ல பேசுனத எண்பத்தி நாலுல நினைவூட்டி சொல்றாரு. நான் அறுபத்தி எட்டுலயே நான் சயின்ஸ் காங்கிரஸ் சொன்ன இந்திய விஞ்ஞானிகளுடைய கழகத்துல நடந்த கூட்டத்துல பேசினேன். இந்த உரமும் பூச்சிக்கொல்லியும் மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கிவிடும், மண்ணை கெடுத்துரும். அந்த அரிசியிலும் காய்கறியிலும் இது வந்து இதனுடைய ரெசிடியூ இருந்துட்டு எஞ்சிய நஞ்சு இருந்து மனுஷங்க சாப்பிடறதுக்குள்ள போயிரும். நான் முன்னாடி எச்சரிக்கை செய்தேன்னு சொல்றாரு. அப்ப எச்சரிக்கை செய்தேன்னு சொல்லக்கூடிய இடத்துல எந்த இடத்துல உட்காந்துறாங்கன்னா டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஐசிஆர் வந்து உட்கார்ந்து பேசுறாரு. இந்தியாவில் இருக்கின்ற எல்லா ஆராய்ச்சிக்கு ஆராய்ச்சிகளும் தலைமை பீடமா இருக்கக்கூடிய ஐசிஆர் உட்கார்ந்துகிட்டு கதவை தட்டாமலே முன் அனுமதி இல்லாமலே பிரதம மந்திரி போய் பார்க்கக்கூடிய அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு அப்ப சொ அவர் சொல்றாரு, நான் முன்னாடி இங்க சொன்னேன், இங்கேயே சொன்ன அந்த மந்திரிகளே சொல்லியிருக்கணும், அங்க சொல்லியிருந்தா சரியா இருந்திருக்கும்ல. ஒவ்வொரு மாநிலத்தை சொல்லிதான் சொல்ற. ஏன்னா இந்த விஞ்ஞானிகள் நமக்கானவர்களாக இல்லை, மக்களுக்கானவர்களாக இல்லை, அவர் தங்களுக்கானவராகவும் தங்களுடைய விஞ்ஞான வெறியின் காரணமாக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்களாக மாறி போயிருக்கிறார்கள். அவர்கள் வெறி பிடித்தவர்களாக இருக்கிறார்கள், இயல்பானவர்களாக இல்லை. நான் எல்லா விஞ்ஞானியும் சொல்லல, மக்களுக்கான விஞ்ஞானிகள் ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒன்று அறம் சார்ந்தது இல்லை என்று தெரிந்தவர்கள் அதை தூக்கி போட்டு விடுவார்கள். ஆனால் தனக்காக, தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக மட்டுமே யோசிக்கக்கூடியவர்கள் அவர்கள் விஞ்ஞானிகளாக இருக்கின்ற பொழுது அவர்கள் எந்த விதமான அறமும் கிடையாது. எது கம்பெனிக்கு நல்லதோ அதை செய்வார்கள். இந்த மரபணு மாற்றத்துக்கு இருக்கின்ற ஏறத்தாழ இந்தியாவுக்கு அத்தனை விஞ்ஞானிகளும் அத்தகையராக இருக்கிறார்கள். ஆகவே தான் நாம் எதிர்க்கிறோம். மரபணு மாற்று பயிரை எதிர்ப்பது என்பது வெறும் ஆரோக்கியத்துக்காக மட்டும் கிடையாது. இது விஷமா இருக்கும், டெஸ்ட் பண்ணல, இது என்ன நடக்கும் தெரியாது, ஆகையால வேண்டாங்கிறது மட்டும் கிடையாது. இந்த மரபணு மாற்றம், மரபணு திருத்திய நெல் எல்லா நெல் ரகத்தோடு சேர்ந்து அதையும் கலப்படமாக்கிடும், ஆகையால வேண்டாம்னு சொல்றோம். நம்ம பாரம்பரிய நெல் ரகமெல்லாம் அழிஞ்சு போயிடும், ஆகையால வேண்டாம், அதற்காக மட்டுமே அதை சொல்லல. இது ஜனநாயகம், அதிகாரம், மக்களுடைய அதிகாரம். மக்களுக்கு எது வேண்டும் என்ன வேண்டும் என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும், அது மக்கள் சொல்ல வேண்டும், அதை அதற்கு பிறகு அது நடக்க வேண்டும். இந்த ஜனநாயகத்தை விஞ்ஞானிகளும் விதை நிறுவனங்களும் கைப்பற்றுவதற்கான முயற்சியாக இருக்கிறது. அதையும் சேர்த்து நாம் எதிர்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே தான் நம்ம தமிழக அரசாங்கத்தை கேட்கிறோம். தமிழ்நாட்டுக்கு இந்த ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இதை பேச வேண்டும் என்று சொல்கின்றோம். அரசாங்கம் மட்டும் பேசினா பத்தாது. யாரெல்லாம் உங்களுக்காக தான் நாங்க வேலை செய்ய வந்திருக்கிறோம், உங்களுக்காக தான் அந்த கட்சி தொடங்கி இருக்கிறோம், எங்களுக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லக்கூடிய எந்த கட்சியில கிடையாது. எல்லா கட்சியும் பேசி ஆக வேண்டும். எனக்காக வேலை செய்வது உண்மையாக என்றால், மக்களுக்காக வேலை செய்கிறேன் என்று சொல்வது உண்மையாக என்றால், நீங்கள் அத்தனை பேரும் மரபணு மாற்று நெல்லை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று சொல்ல வேண்டும். நீங்கள் ஆதரிங்கள், எதிருங்கள், அது வேறொரு விஷயம். ஆனால் உங்களுடைய கருத்தை வெளிப்படையாக நீங்கள் சொல்ல வேண்டும். அது திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல வேண்டும், அதிமுக சொல்ல வேண்டும், விஜயாவுடைய கட்சி சொல்ல வேண்டும், ஒவ்வொரு அரசு தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சியும் சொல்ல வேண்டும்.